எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியில முன்னாள் அமைச்சர், திருச்சியினுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் போய் இணைய போவதாகவும், அதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையிலேயே இணைப்பு விழாவானதும் நடக்கப் போவதாகவும் ஒரு செய்தியானது வலம் வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி முழுவதுமாக பார்க்கலாம். திண்டுக்கல் மோகனின் கனிவான வணக்கங்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியாக தானும் அரசியல் களத்துல இருக்கிற அப்படின்றத காண்பித்துக் கொள்வதற்காக தினம் ஒரு பேட்டி ஒண்ணு அவர் கொடுப்பாரு, இல்லாட்டி அவர் சார்ந்து இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கொடுப்பாங்க. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஒரு 6 முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவருடைய வீட்டிற்கே சென்று உங்களுடைய தலைமையில பயணித்தோம் அப்படின்னா நம்ம தொடர்ச்சியாக தோல்வியை தான் சந்திக்க நேரிடும், அது 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி அதிமுக ஒரு கட்சியே இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிடும், அதனால ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்துட்டு வந்தாங்க இந்த முன்னாள் அமைச்சர்கள். அதற்கு பின்பு அவர் என்ன நினைச்சாரு அப்படின்னா, எல்லோரும் இந்த ஒருங்கிணைப்பை பத்தி பேசுறாங்க, அதுலயும் குறிப்பா மூத்த முன்னாள் முக்கிய நிர்வாகிகள் பூரா வந்து இந்த ஒருங்கிணைப்பை பத்தி பேசும் பொழுது நம்மளுடைய தலைமை வந்து கேள்விக்குறியாகுது, அதனால ஒரு புரணியை கிளப்புவோம், இல்ல ஒரு வதந்தியை கிளப்புவோம். முன்னாள் அமைச்சர் கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தீவிர ஆதரவாளர் அண்ணன் வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில வந்து இணைய போறாங்க அப்படின்ற ஒரு வதந்தியை கிளப்பிட்டோம் அப்படின்னா அப்ப அங்கிருந்தே எல்லாரும் இங்க வர போறாங்க அப்படின்ற நிலைமைக்கு நிர்வாகிகளும் தொண்டர்களும் வந்து எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப நம்மளுடைய தலைமையை வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு வந்து காப்பாத்தி வச்சுக்கலாம், 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் நம்ம அப்படியே இழுத்துட்டு போயிடலாம், 2026 திமுகவை மீண்டும் ஆட்சி கட்டில அமர்த்திடலாம், நம்ம திமுக கொடுத்த வாக்கை காப்பாத்திடலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனா கழகத்தினுடைய தொண்டர்களும் பொதுமக்களும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில இருக்கிற வரைக்கும் அதிமுக வெற்றி பெறாது என்பதை நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் ஒருங்கிணைந்த அதிமுக வேணும்னு சொல்லிட்டு தொண்டர்களுடைய உணர்வை புரிந்து கழகத்தினுடைய மிக முக்கிய நிர்வாகிகள் மற்றும் மூத்த நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர்கள் பூரா ஒருங்கிணைந்த அதிமுக வேணும்ன்றதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்டையும் போய் வலியுறுத்தி இருக்கிறாங்க. அவர் ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சு ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் மக்களையும் குழப்பி அந்த களங்கள்ல மீன் பிடிக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய எண்ணம் என்றைக்குமே ஈடேறாது. அதை மறுக்கும் விதமாக திருச்சியினுடைய மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய ராஜ விசுவாசி, கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஆர்வி அவர்களுடைய ராஜ விசுவாசி அண்ணன் வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். நான் என்றைக்கும் அரசியல் பயணம், இனிமேல் என்னுடைய பயணம் கழக ஒருங்கிணைப்பாளர் தாயின் தலைமகன் ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு, இதை விட வேற என்ன வேணும்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது போன்ற வதந்தியை பரப்பிட்டாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை ஏற்று அவர் பின்னாடி பயணிக்க எல்லாரும் தயாராயிருவாங்களா? எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில பயணிக்கிற வரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்ல, சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்ல, வார்டு கவுன்சிலர் கூட ஆக முடியாது. இரட்டை இலை வைத்திருக்கிறோம், கட்சிக்கு நான் தான் தலைமைன்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், எடப்பாடி பழனிசாமியுடைய கையில் இருக்கக்கூடிய இரட்டை இலை அது வெத்தியில மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவருடைய கையில இருந்ததுதான் இரட்டை இலை, மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய கையில இருந்ததுதான் இரட்டை இலை. இன்று எடப்பாடி பழனிசாமி அவருடைய கையில் இருக்கக்கூடிய அந்த இரட்டை இலைக்கு மதிப்பு இல்லை அப்படின்றத தொண்டர்களும் மக்களும் உணர்ந்துட்டாங்க.
அதை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு புரிய வைக்கும் விதமாகத்தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளிலும் தோல்வியை கொடுத்து 100% தோல்வியை பரிசா கொடுத்து அவருக்கு பாடம் எடுத்திருக்கிறாங்க. இதுக்கு மேலும் நான் திருந்த மாட்டேன், நான் இப்படியே தான் இருப்பேன், அதிமுக நான் மட்டும்தான் தலைமைன்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தார் அப்படின்னா இது எடப்பாடி பழனிசாமியுடைய அப்பன் வீட்டு கட்சி அல்ல, கழகத்தினுடைய கடைக்கோடி தொண்டர் தான் தலைமையை தீர்மானிக்கணும். நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சிக்கிறோம் அப்படின்றதுக்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அணியில உட்காரக்கூடாதுன்னு சொல்லல. ஏறக்குறைய 7 வருஷம் உங்ககிட்ட கட்சியினுடைய தலைமை பண்பை கொடுத்திருக்கோம். முதலமைச்சராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழகத்தில் இருந்திருக்கீங்க 4.5 வருஷமா. அதற்கு பின்பு எதிர்கட்சி தலைவராக இப்ப 3.5 வருஷத்துக்கிட்ட வந்துட்டீங்க. 3 வருஷமா நீங்க தான் எதிர்கட்சி தலைவராக இருக்கீங்க. மக்களுக்கு நீங்கள் செய்தது என்ன? மக்களுக்காக நீங்கள் குரல் கொடுத்தது என்ன? அதிமுக வலிமைப்படுத்துவதற்கு நீங்கள் செய்த விஷயங்கள் என்ன? தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு நீங்கள் செய்த விஷயங்கள் என்ன? நிர்வாகிகளை ஊக்கப்படுத்துவதற்கு நீங்கள் செய்த விஷயங்கள் என்ன? இதற்கெல்லாம் உங்கள்கிட்ட பதில் இருக்கா? கட்சியை அழிக்கணும், திமுக ஜெயிக்கணும், திமுகவுடைய பி டீமாக நீங்கள் செயல்படணும். உங்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை திமுக கையில் எடுக்கக்கூடாது. இப்படி பயணிக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில கழகத்தினுடைய கடைக்கோடி தொண்டரும் உங்களை நம்பி வரமாட்டாங்க, உங்க பின்னாடி பயணிக்க மாட்டாங்க. அதுதான் கள நிலவரம். அண்ணன் வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் மிக தெளிவாக சொல்லிவிட்டார். இனி என்னுடைய அரசியல் பயணம் கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர்களுடைய தலைமையிலும் கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் ஐயா RV அவர்களுடைய தலைமையிலும் இவங்க தலைமை கீழ தான் நான் பயணிப்பேன்னு சொல்லிட்டு இதை விட உங்களுக்கு வந்து எப்படி உங்களுக்கு பதில் கொடுக்க முடியும்? பொறுத்திருந்து பாருங்கள். விரைவில் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும். நீங்கள் ஒத்து வந்தால் நீங்களும் அந்த ஒருங்கிணைந்த அதிமுக இருப்பீர்கள். அப்படி ஒத்து வரவில்லை என்றால் நீங்கள் அல்லாத அதிமுக உருவாகும். நன்றி, வணக்கம்.